எல்லோருக்கும் வணக்கம். இன்று செய்தித்தாளில் ஒரு ஒன்றினை படித்தேன். இது நீதிமன்றம் சம்பந்தப்பட்டது. யாரோ ஒரு வழக்கு பதிவு பதிவு செய்திருக்கிறார்கள். மனைவி கணவனை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாள். கணவன் யார் யாருக்கு தொலைபேசியில் பேசுகிறார், யார் எங்கெங்கு தங்குகிறார், எப்படி வருகிறார், யாருடன் பழகுகிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கணவன் மனைவி நினைக்கிறாள். கணவன் இல்லை, அது என்னுடைய தனிப்பட்ட விஷயம், நீ அதை தலையிட முடியாது என்று வாதிட விரும்புகிறார். இதுதான் அந்த வழக்கின் சாராம்சம். இதில் நாம் பேசப்போவது என்னவென்றால், மனைவிக்கு கணவன் மீது எல்லாவற்றிலும் உரிமை இருக்கிறதா, அந்த உரிமை சட்டப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறதா கொடுக்கவில்லையா என்பதை பற்றி நாம் பார்க்க வேண்டாம். ஏனென்றால் நான் ஒரு வழக்கறிஞர் அல்ல. அதேபோல் கணவனுக்கு மனைவியின் மீது மனைவியை பற்றி முழுவதும் தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ளும் அதிகாரம் இருக்கிறதா, இந்த இரண்டையும் பற்றி பேசலாம். ஆனால் இன்று எனக்கு தெரிந்தவரை பலர் நான் சொல்லும் இந்த விதத்தில் வாழ்ந்து வருகிறார்கள். ஒவ்வொருவருக்கும் மூன்று விதமான முகங்கள் இருக்கின்றன. ஒன்று அவர்களுடைய தொழில் சம்பந்தப்பட்டமான வாழ்க்கை, அங்கு ஒரு முகமுடியை போட்டுக்கொண்டு வாழ்கிறார்கள். அடுத்து குடும்பத்திற்குள் வந்தவுடன் தனது இன்னொரு முகமுடியை எடுத்து அணிந்து கொள்கிறார்கள். அது அந்த குடும்பத்திற்காக ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இன்னொன்று தனிப்பட்ட வாழ்க்கை. இந்த தொழில் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையும் குடும்பம், மனைவி, மக்கள் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையும் அல்லாமல் பல ஆண்கள் தங்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை வா வாழ்ந்து வருகிறார்கள். அங்கு அவர்களுக்கென்று தனிப்பட்ட நண்பர்கள், நண்பிகள் என்று பலவிதமான வாழ்க்கைகளை வாழ்ந்து வருகிறார்கள். இதேபோல் ஆண்பது ஆண்கள் வாழ்வது போல பெண்களும் வாழ்கிறார்கள். அதாவது எல்லோருக்கும் குடும்பத்திற்கு வெளியிலேயும் தங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட வாழ்க்கைக்கு வெளியிலேயும் மூன்றாவது ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள். இது சரியா இது சரியா என்பது எனது கேள்வி. உங்கள் கருத்துக்களை கீழே எழுதுங்கள். நான் எது சரி எது தவறு என்று சொல்லப்போவதில்லை. அதை தனித்த தனிப்பட்ட ஒவ்வொருவரும் முடிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நான் இது சரி என்று இது தவறு என்று சொல்ல மாட்டேன். ஆனால் எனக்கு தெரிந்தது, நான் புரிந்து நான் புரிந்த வரைக்கும் ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் ஒளிவு மறைவு என்று எதுவும் இருக்கக்கூடாது. ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவில் ஒளிவு மறைவு என்று எதுவும் இருக்கக்கூடாது. மூன்றாவது வாழ்க்கை என்று ஒன்று எதுவும் இருக்கக்கூடாது. நான் இந்த உலகத்தை புரிந்து வைத்திருப்பது. ஆனால் இன்றைய நிலையில் பலர் இதை ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். பலர் தங்களுக்கென்று ஒரு தனி வாழ்க்கை வேண்டும் என்று நினைக்கிறார்கள். I want to have my own space என்று பேசுவதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இது இன்றைய ஒரு ஃபேஷன் என்று சொல்லலாம். ஆண் தனக்கென்ற ஒரு வாழ்க்கையும் பெண் தனக்கென்ற இன்னொரு வாழ்க்கையும் வைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள். இது எந்த அளவுக்கு சரி தவறு என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் நினைப்பது என்னவென்றால், ஒரு ஆணும் பெண்ணும் குடும்பத்தில் பந்தப்பட்டு விட்டால் அவர்களுக்கிடையே எந்த வித விதமான ஒளிவு மறைவுகளோ இருக்கக்கூடாது. ஆணும் பெண்ணும் அன்றாட வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவர்கள் யாரை சந்தித்தார்கள், யாருடன் பேசினார்கள், எங்கே போனார்கள், எங்கே வந்தார்கள் என்பதை இருவரும் தங்களுக்குள்ளே முழுவதுமாக பகிர்ந்து கொண்டு ஒருவரொருவரை புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் அனுசரித்து கொண்டு வாழும் வாழ்க்கையே அர்த்தமுள்ள வாழ்க்கை என்பது எனது எண்ணம். ஆனால் தனக்கென்ற ஒரு வாழ்க்கையை தனியாக வைத்துக்கொண்டு, தனக்கென்ற ஒரு அறையை தனி இருட்டு அறையை தனியாக வைத்துக்கொண்டு அதில் பலவற்றை வைத்துக்கொண்டு வாழ்வது ஒரு வாழ்க்கை அல்ல என்பது எனது எண்ணம். உங்கள் எண்ணத்தை கீழே எழுதுங்கள். அதை பற்றி மேலும் விவரமாக பேசலாம். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.